ஒரு சமயத்தில் ஒருத்தர் எழுதியிருக்கிறார், அவருக்கு அறுபது லட்சம் ரூபாய் நான் தரணும் அப்படின்னு. யோசித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். அழைத்து அவருக்கு சபையை உண்டாக்கி ஒரு ஊழியராய் மாற்றி இன்னைக்கு அவர் லெட்டர் எழுதுறார், அறுபது லட்சம் ரூபாய் எனக்கு பணம் தரணும். த டிஸ்டர்ப் கிரவுட். மூன்றாவது த டிஃபைன்டு ப்ராப்ளம். இது என்னைக்குமே உண்டு. நீங்க இந்த நம்ம டிஸ்டர்ப் பண்ற எல்லாருமே வேத பாரகர்கள் தான், பரிசேயர்கள் தான். கவனிங்க, அவர்கள் இப்படி சொன்னால் புரியும், ரிலீஜியஸ் லாயர்ஸ், ஆவிக்குரிய வழக்கறிஞர்கள். அவங்க பின்னால ஒரு பத்து பேர் இருப்பாங்க, அவங்க பின்னாலே ஒரு பத்து பேர் கட்டாயம் இருப்பாங்க. ஆனா ஒன்று ஆர்வம் சொன்னேன், மீட் the challenges. மிகவும் அழகாய் சொன்னார், என்னை போன்ற மனிதன் ஓடி ஒளிவானோ? ஓடி ஒளிவதில்லை, பதுங்குவதில்லை. எத்தனை பெரிய மன தைரியம்! ஒரு பக்கம் சன்பல்லாத், ஒரு பக்கம் தோபியா, இன்னொரு பக்கம் நொவதியாள். ஒரு ஆன்மீகவாதி, ஒரு அரசியல்வாதி. சன்பல்லாத் தோபியாவும் அன்றைக்கு இருக்கிற கவர்னர், எருசலேமின் கவர்னர்கள். ஒரு பக்கம் அவருடைய அடக்குமுறை, ஒரு பக்கம் நொவதியாள் என்கிற தீர்க்கதரிசி பொய் தீர்க்கதரிசி சொல்லி நெகேமியாவை கலங்க பண்ணினவள். அதை போட்டு ஐந்தாம் தர்ம மொட்டை கடிதங்கள் நெகேமியாவுக்கு, மனம் சலித்து போகும்படியாய். அவரே சொல்கிறார், சலித்து போகிற அளவுக்கு. இந்த நெகேமியா ஐந்தாம் அதிகாரம், கிரேட் கிரைசிஸ், கிரேட் ப்ராப்ளம். அது புறஜாதியர் அல்ல, ஜனங்கள். நீங்க நெகேமியா ஐந்து ஒன்று வாசித்து பாருங்கள். ஜனங்கள் எல்லாமே சாப்பாடு, பணம், எல்லாமே வீடு அடமானம். வேறு நேரம் இருந்தால் நெகேமியா ஐந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று வசனம் வாசித்து பாருங்கள். டிஸ்டர்ப் பை the crowd. இரண்டாவது டிஃபைன் the problem. அந்த அந்த பிரச்சனையை எப்படி டீல் பண்றீங்க? அந்த வார்த்தை சொல்லுகிறது. அந்த வார்த்தை லூக்கா சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அவனை எங்கே பிடித்தாலும் அவன் அலைகழிக்கிறது. இது அவங்கள மட்டுமல்ல, எல்லாரையுமே அலைகழிக்கிறது. பல நேரங்கள் இப்படி போட- போ- எழுதப்பட்டிருக்கிறது, நான் கேட்டேன், அவர்களால் அது கூடாமற் போயிற்று. கவனியுங்கள், சில நேரங்களில் அன்பான தேவ பிள்ளைகளே, கூடாமற் போகிற பல நேரங்கள் உண்டு. என்னுடைய இரண்டாவது குறிப்பு, how you define your problem. உங்கள் பிரச்சனையை எப்படி ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள்? உங்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் அதை எப்படி வடிவமைக்கிறீர்கள்? திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், கடினமான நேரங்கள், கசப்பான நேரங்கள், நிற்க முடியாத நேரங்கள், நிலையற்ற நேரங்கள். ஆனாலும் அந்த வார்த்தை சொல்லுகிறது, அன்பு பிள்ளையே.